வணக்கம், Vasudevan, Cool King Eco Recycling Solutions, Tiruppur. Cool King Eco Recycling Solution என்ன பண்ணுது, எப்படி நீங்க எங்க நிறுவனத்தோட சேர்ந்து தொழில் செய்யலாம்? நமது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் பிளாஸ்டிக் ரீசைக்ளிங் ப்ராஜெக்ட் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதாவது அன்றாடம் நாம் பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் அந்த பிளாஸ்டிக்கை எல்லாம் சேகரித்து அதை திரும்ப ரீசைக்ளிங்க்கு அனுப்புற வேலையை தான் இந்த நிறுவனம் செஞ்சிட்டு இருக்கு. இதுல நீங்க தொழில் எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சராசரியா ஒரு வீட்டுக்கு ஒரு மாசத்துக்கு ஆறு கிலோல இருந்து எட்டு கிலோ பிளாஸ்டிக் வந்து பயன்படுத்தி தூக்கி வீசப்படுவதா ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது. அந்த கணக்கின்படி அப்படிங்கிறது பார்த்தா எத்தனை டன் நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக் வந்து பயன்படுத்தி தூக்கி வீசுறோம் அப்படிங்கறத நீங்க பார்த்திருக்கலாம். இது எல்லாமே அப்படிங்கிறது வந்து பொறுத்த வரைக்கும் கார்பரேஷன் சேகரிச்சு அந்த குப்பை கிடங்களை கொண்டு போய் கொட்டி அதை தனிமையை பிரிச்சு அப்படிங்கிறது வந்து சிலது புதைக்கிறாங்க, சிலது கொட்டுறாங்க, அப்படிலாம் நடந்துட்டு இருக்கு. அதே ஒரு தொழிலாக மாற்றி அதன் மூலம் நம்ம சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறோம், அவ்வளவுதான். அப்போ இதுக்கு தேவையான இயந்திரம், அதாவது நம்ம இப்ப பிளாஸ்டிக் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பெரிய பெரிய பொருளா இருக்கும். இப்ப தண்ணி பாட்டில், இந்த பிவிசி பைப்பு, யூபிவிசி, சிபிவிசி, இந்த உடஞ்சி போன சின்டெக்ஸ் டேங்க், வீட்டுல பயன்படுத்தக்கூடிய இந்த குடம், சேரு, இந்த டிவியோட பாடி, கம்ப்யூட்டர் பாடி, கீபோர்டு, இப்படி வந்து பொதுவாக அன்றாடம் எவ்வளவோ பிளாஸ்டிக் பொருள் வந்து நம்ம பயன்படுத்தி தூக்கி வீசுறோம். அதையெல்லாம் வந்து பொறுத்த வரைக்கும் முறையாக சேகரித்து முறையாக தரம் பிரித்து நீங்க வந்து துகளா உடைச்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கிலோவிற்கு ஒரு எட்டு ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் லாபம் கிடைக்கும். அப்ப அந்த துகளா உடைக்கிறதுக்கு தேவையான இயந்திரத்தை நமது நிறுவனம் தயாரித்து விற்பனை செய்யுது. அந்த இயந்திரத்தை வந்து நம்ம ஒரு ஹெச்பில இருந்து இருபத்தஞ்சு ஹெச்பி வரைக்கும் நம்ம வந்து தயாரித்து கொடுக்கிறோம். அதுல ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி, இது மூணு மிஷினுமே வந்து சிங்கிள் பேஸ்ல இயங்கக்கூடியது. அஞ்சு ஹெச்பி, பத்து ஹெச்பி, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, இது எல்லாமே வந்து த்ரீ பேஸ்ல இயங்கக்கூடியது. இந்த இயந்திரத்தை நீங்க நம்ம கிட்ட வாங்கிட்டு உங்க பகுதியில கிடைக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் எல்லாம் சேகரித்து தரம் பிரித்து இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி துகளாக உடைச்சி நம்ம கிட்டயே நீங்க திரும்ப கொடுத்தா நமது நிறுவனம் அதை பைபேக் வாங்கிக்கிறோம். இதுல வந்து ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறைந்தபட்சம், அதாவது நீங்க எந்த ஒரு தரத்துல நீங்க கொடுத்தாலும் அதை வந்து பொதுவாக நீங்க ஒரு டன் குறைந்தபட்சம் கொடுக்கணும். இப்ப பெட் பாட்டில் அப்படின்னா ஒரு டன், பிவிசியா ஒரு டன், யூபிவிசியா ஒரு டன், சிபிவிசியா ஒரு டன், இப்படி எந்த பொருளா இருந்தாலும் ஒரு டன் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க நமக்கு அனுப்பணும். அதை வந்து நம்ம இலவச பிக்கப் பண்றோம். அதாவது நீங்க டூ பே போட்டு அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னு சொன்னா நமது நிறுவனம் அதுக்கு உண்டான சார்ஜ் பே பண்ணி அப்படிங்கிறது எடுத்துக்கணும். இந்த தொழிலை நீங்க தொடர்ந்து செய்யணும். அப்ப உங்களுக்கு மெட்டீரியல் டிமாண்ட் இருக்குது, இல்ல உங்க ஏரியாவுல அந்த அளவுக்கு மெட்டீரியல் கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு மெட்டீரியல் தேவை அப்படின்னு சொன்னா நமது நிறுவனம் உங்களுக்கு மெட்டீரியல் ஏற்பாடு பண்ணி கொடுக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, தமிழ்நாட்டில இருந்து வட இந்தியாவிற்கு அப்படிங்கிறது அதிக அளவுல வந்து போருக்கும் பேல் போட்டு அப்படிங்கிறது இந்த மெட்டீரியல் போயிட்டு இருக்குது. நிறைய பேர் நம்ம கடை அப்ரோச் பண்ணி அப்படிங்கிறது சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால உங்கள் பகுதியில உங்களால் நீங்க எவ்வளவு சோர்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க சோர்ஸ் பண்ணிக்கலாம். உங்களால முடியல உங்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நமது நிறுவனம் உங்களுக்கு அதை ஏற்பாடு செஞ்சு கொடுக்கும். இந்த தொழில்ல வேற எந்த ரிஸ்க்கும் இல்லை. அதாவது என்னன்னா, இந்த இயந்திரத்தை வாங்குறீங்க, தனியா ரகத்தை பிரிக்கிறீங்க, பிரிச்சு உடைச்சு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கிலோ பேக் பண்ணி நீங்க நமக்கு அனுப்பிச்சு விட்டுறீங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. கிலோவிற்கு லாபம் ஒரு எட்டு ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபாய் எளிதாக கிடைக்கும். அதிக அளவுல நீங்க லாபத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த அளவிற்கு நீங்கள் உழைப்பை போட்டு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் எல்லாம் நேரடியாக சேகரித்தால் லாபம் அதிகரிக்கும். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கார்பரேஷன் நீங்க வந்து போயிட்டு அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய குடோன்ல இருந்து நீங்க ஃப்ரீயாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக்கை கலெக்ட் பண்ணி எடுக்கலாம். இந்த பிளாஸ்டிக் எங்கெங்க கிடைக்கும் அப்படின்னா குறிப்பா பழைய இரும்பு கடையில நீங்க ஹோல்சேலா வாங்குறதுனா நீங்க வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நேரடியாக சோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ரெஸ்டாரண்ட், பாரு, கல்யாண மண்டபம், பெரிய பெரிய மீட்டிங் ஹாலு, மாநாடு நடக்கிற ஏரியா. அதுக்கு அடுத்தது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமொபைல் வந்து நம்ம ஒர்க் ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த டேஷ்போர்டு மற்ற ஐட்டம்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் உடஞ்சி போன டேங்கு, இந்த டேபிள், சேரு, இந்த மாதிரி எது எதெல்லாம் பிளாஸ்டிக் பயன்படுத்தி உடைஞ்சு போகுதோ அது எல்லாமே ரீசைக்கிள் பண்ணி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றுவதற்கு இந்த பிளாஸ்டிக் வந்து மறுசுழற்சி செஞ்சு நடக்குது. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா காலங்காலமா நடந்துட்டு இருக்கிற ஒரு தொழிலை தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட்ல பிரிச்சு உங்கள் பகுதியில் ஒரு சிறிய முதலீடுல போட்டு ஒரு சிறிய இயந்திரத்தை வாங்கி உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் எல்லாம் துகளாக உடைத்து கொடுப்பதின் மூலம் ஒரு கிலோவிற்கு எட்டு டு பத்து ரூபாய் நீங்க சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை நமது நிறுவனம் உருவாக்கி கொடுக்கும். இந்த வியாபாரத்தை அப்படிங்கிறது வந்து பொதுவாக ஒரு பத்தாண்டு கால வியாபார ஒப்பந்தமா உங்களுக்கு நாங்க அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறோம். அப்போ ஒரு பத்து வருஷம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட், அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் மெமோரண்டம் உங்களுக்கு நாங்க கொடுத்துறோம். இந்த தொழிலுக்கு தேவையான அனைத்து வழிகாட்டுதலும் அப்படிங்கிறது நமது நிறுவனமே செய்து கொடுக்கும். அப்ப இந்த இயந்திரத்தை நீங்க நம்மகிட்ட வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இயந்திரம் வந்து பொறுத்த வரைக்கும் பழுதானாலோ இல்லை இதுல இருக்கக்கூடிய பிளேடு தேஞ்சு போனாலோ நமது நிறுவனமே வந்து நீங்க சப்போர்ட் பண்ணும், உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்கும். இதுக்கு தேவையான உதிரி பாகங்கள் எல்லாமே அப்படிங்கிறது நமது நிறுவனம் தொடர்ந்து கொடுக்கும். உங்கள் பகுதியில வந்து எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் நமது நிறுவனம் உங்களுக்கு இந்த சர்வீஸ் வசதியும் செய்து கொடுக்கும். அப்ப இன்னைக்கு நிறைய தொழில் வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு சிறிய முதலீட்டில் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் நஷ்டம் வராத ஒரு தொழில் அப்படின்னு சொன்னால் இந்த பிளாஸ்டிக் ரீசைக்கிளிங் தொழில் சொல்லலாம். ஆனா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு வேற ஒண்ணும் இதுல சிரமங்கள் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. பிளாஸ்டிக் பாட்டில கலெக்ட் பண்றீங்க, அதுல இருக்கிற மூடியை ரிமூவ் பண்றீங்க, லேபிளை ரிமூவ் பண்றீங்க, அதை இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி துகளா உடைச்சி பேக் பண்ணி கொடுக்குறீங்க, எவ்வளவுதான். இதுல வேஸ்டேஜ் அதிகம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அதனால எந்த ஒரு தொழில் செய்தாலும் அதில் வந்து பொறுத்த வரைக்கும் மற்ற ரிஸ்க் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும். ஒரு சில தொழில் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தி செய்த பொருளை விற்பனை செய்வதற்கு அப்படி ஒரு ரிஸ்க் இருக்கும். அதுக்கு ரா மெட்டீரியல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்க, நம்ம வாங்கி அப்படிங்கிறது நம்ம பயன்படுத்துறப்ப அதுல வந்து ஏழு பர்சன்ட் பத்து பர்சன்ட் அப்படிங்கிறது வேஸ்டேஜ் போகும்.
அந்த மாதிரி எந்த விதமான சிரமமும் இல்லாத ஒரு தொழில் வாய்ப்பு அப்படிங்கிறது அந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங். இந்த தொழிலை நீங்க செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நேரடியாக வந்து இந்த இயந்திரத்தினுடைய செயல்பாடை நீங்க பார்த்துட்டு நீங்க இந்த தொழில இணைஞ்சுக்கலாம். இயந்திரங்கள் உங்களுக்கு வந்து பொறுத்தவரைக்கும் நிறைய மாடல் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ப, உங்களுடைய முதலீட்டுக்கு ஏற்ப, உங்களுடைய இடம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவிற்கு ஏற்ப, உங்களுடைய ஊருக்கு தகுந்த மாதிரி அப்படிங்கிறது சரியான தேர்வை உங்களுக்கு வந்து முதல்ல நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அதன் மூலம் இந்த தொழிலை செஞ்சு மாசம் வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் எளிதாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த தொழில்ல நீங்க பெறலாம். நான் மற்ற தொழில்கள் நிறைய தொழில் இருந்தாலும் அப்படிங்கிறது லாபம் நம்மளால உறுதியிட்டு கூற முடியாது. ஆனா இந்த தொழில்ல குறைந்தபட்சம் கிலோவிற்கு வந்து ஒரு எட்டு டு பதினஞ்சு ரூபாய் லாபம் எளிதாக கிடைக்கும் வகையில் இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. இதை பத்தி விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னா நேர்ல வாங்க, இயந்திரத்தின் செயல்பாடை பாருங்க, பார்த்துட்டு இந்த தொழில உங்களை இணைச்சுக்குங்க. வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் எங்கள் நிறுவனத்தோடு இணைந்து உங்கள் சுயதொழில் கனவை நனவாக்கி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.